சத்தமே இல்லாமல் சீனா தனது ராணுவ பலத்தை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டுள்ளது. ஏற்கனவே போர்க்கப்பல்கள் எண்ணிக்கையில் சீனா அமெரிக்காவை ஓவர்டேக் செய்துவிட்ட நிலையில் வரும் காலங்களில் விமானப்படை மற்றும் ராணுவத்திலும் கூட அமெரிக்காவை சீனா மிஞ்சலாம் என வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். உலகின் மிகவும் வலிமையான ராணுவமாக அமெரிக்கா தான் இருந்து வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்கா தனது ராணுவத்தை வலிமைப்படுத்த பல லட்சம் கோடிகளை ஒதுக்கீடு செய்து வருகிறது. அதே நேரம் கடந்த சில ஆண்டுகளாகவே அமெரிக்காவை போலவே சீனாவும் கூட ராணுவத்தில் பெரிய அளவில் முதலீடுகளை செய்துள்ளது. வலிமையான ஒரு பாதுகாப்பு படையை உருவாக்க சீனா தொடர்ந்து முதலீடு செய்து கொண்டே இருக்கிறது. கடந்த 2015லிருந்து 2020ஆம் ஆண்டு காலகட்டத்தில் ஏற்கனவே கடற்படையில், அதிலும் குறிப்பாக போர்க்கப்பல்களின் எண்ணிக்கையில் அமெரிக்காவை சீனா ஓவர்டேக் செய்துவிட்டது. இதற்கிடையே வரும் 2027ஆம் ஆண்டிற்குள் ராணுவ வலிமையிலும் கூட அமெரிக்காவை சீனா ஓவர்டேக் செய்ய வாய்ப்பு இருப்பதாக அமெரிக்க ராணுவத்தில் பணிபுரிந்த தளபதி பிரிகேடியர் ஜெனரல் விகட் எட்வர்ட்ஸ் தெரிவித்திருக்கிறார். விகட் எட்வர்ட்ஸ் விமானப்படை தளத்தில் 412வது டெஸ்ட் பிரிவில் தளபதியாக பணியாற்றியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ராணுவம் மட்டுமின்றி விமானப்படையிலும் கூட சீனாவின் போர் விமானங்கள் எண்ணிக்கை சில ஆண்டுகளில் அமெரிக்காவை மிஞ்சுவதாக இருக்கும் என்றும் தளபதி பிரிகேடியர் ஜெனரல் விகட் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இதற்கு முன்பு இல்லாத அளவுக்கு படுவேகமாக சீனா தனது இராணுவத்தை நவீனமயமாக்கி வருகிறது. அமெரிக்காவையே விஞ்சும் அளவுக்கு நவீனமயமாக்கக்கூடிய பணிகள் நடந்து வருகிறது என கூறியிருக்கிறார். கடற்படையைப் போலவே விமானப்படையிலும் சீனா வேகமாக வளர்ந்து வருகிறது. அமெரிக்காவின் F-22 மற்றும் F-35 உடன் ஒப்பிடக்கூடிய அளவுக்கு வலிமையான J-20 மற்றும் J-31 போர் விமானங்களின் எண்ணிக்கையை சீனா வேகமாக அதிகரித்து வருகிறது. இதே வேகத்தில் சீனா தனது போர் விமானங்களின் எண்ணிக்கையை அதிகரித்தால் அமெரிக்காவை விட அதிகப்படியான போர் விமானங்கள் சீனா வசம் இருக்கும் சூழல் சில ஆண்டுகளில் உருவாகும். சீனா தனது விமானப்படையை இந்த அளவுக்கு வலிமையாக மாற்றுவது வேறு விதமான சிக்கல்களையும் ஏற்படுத்தலாம். அதாவது அண்டை நாடுகளை அச்சுறுத்தவும் மிரட்டவும் கூட சீனா தனது பலத்தை பயன்படுத்தலாம் எனவும் வல்லுநர்கள் எச்சரிக்கிறார்கள். சீனாவுக்கு பதிலடி தரக்கூடிய நடவடிக்கையில் அமெரிக்கா இறங்க வேண்டும் என்ற குரல்களும் கூட அதிகரித்துள்ளன. அமெரிக்காவும் கூட சீனாவின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த ஆசிய பிராந்தியத்தில் உள்ள நாடுகளுடன் தங்களது கூட்டணியை வலுவாக்கி வருகிறது. மேலும் ஆசிய பசிபிக் பகுதியில் தனது இராணுவ இருப்பையும் அதிகரித்து வருகிறது. ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மற்றும் ரகசிய போர் விமானங்கள் உள்ளிட்ட மேம்படுத்தப்பட்ட இராணுவ தொழில்நுட்பங்களிலும் தனது முதலீட்டை அமெரிக்கா அதிகரித்துள்ளது. இதனால் வரும் காலங்களில் இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையே பாதுகாப்பு துறையில் கடும் போட்டி இருக்கும் என்றே கூறப்படுகிறது.